சட்டப்பேரவை முதல் கூட்டத்தொடரில் ஆளுநர் பேசிக் கொண்டிருந்த போது மைக் தொடர்ந்து பலமுறை ஆஃப் செய்யப்பட்டதாக வெளியாகும் செய்தி முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது என கூறியுள்ள அமைச்சர் ரகுபதி, தமிழ்நாடு அரசு பொருளாதார வளர்ச்சி பெற்றிருப்பதை நடுவண் அரசே அறிவித்தும் கூட இதனை அறியாமல் ஆளுநர் தூங்கிக் கொண்டிருக்கிறாரோ என்ற ஐயம் எழுவதாக தெரிவித்துள்ளார்.
சட்டமன்றத்தினுடைய தலைவர் சபாநாயகர் தான், சட்டப்பேரவை தலைவர். ஆனாலும் அவர் அப்படி கேட்டு கேட்டு நீங்கள் எழுதி கொடுத்த உரையை வாசியுங்கள் என்று சொல்ல பொழுது அதை வாசிக்காமல் ஆளுநர் அவர்கள் வெளியேறிவிட்டார்கள். வெளியேறி சென்ற பிறகு தன்னுடைய ஆளுநர் மாளிகையிலே இருந்து கொண்டு ஒரு அறிக்கையை தந்திருக்கின்றார். அவருடைய மைக் ஏதோ ஆஃப் செய்யப்பட்டதைப் போல, நாங்கள் அத்தனை பேரும் அங்கேதான் இருக்கின்றோம், நீங்களும் பத்திரிகையாளர்களும் மாடியிலே இருந்து பார்த்து கொண்டுதான் இருந்தீர்கள், எந்த மைக் ஆஃப் செய்யப்பட்டது? ஆளுநர் ஏதோ தான் சொல்லிவிட்டால் அதை உண்மை என்று மக்கள் எண்ணி விடுவார்கள் என்று நினைக்கின்றார். அப்படி ஆளுநருடைய மைக் அமர்த்தப்படவில்லை, அமர்த்த வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. அவரை நாங்கள் பேசத்தான் விட்டிருக்கோமே தவிர மைக்கை ஆஃப் பண்ண அழைக்கவில்லை. எல்லோருக்கும் வக்காலத்து வாங்குகிற ஒரு வக்கீலாக இன்றைக்கு இருந்து கொண்டு இந்த அரசுக்கு எதிராக என்னென்ன குற்றச்சாட்டுகள் சொல்ல முடியுமோ அதையெல்லாம் பொய்யாக இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார். இந்திய ஒன்றியம் தன்னுடைய கணக்கிலே 11.9 பொருளாதார வளர்ச்சியை கண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு என்று இந்திய ஒன்றியம் அறிவித்திருக்கிறது. நாங்கள் அறிவிக்கவில்லை. ஆனால் இவர் எதை பார்த்து சொல்லுகிறார், எந்த கணக்கை பார்த்து கொண்டு சொல்லுகிறார், இவர் தூங்கிக் கொண்டு சொல்லுகிறாரா விழித்து கொண்டு சொல்லுகிறாரா தெரியாது.